பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு NAVANEETH அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்தி, வணக்கம் வணக்கம்.
பாராளுமன்றத்துல மக்களுக்கு நலனா ஒரு எதிர்கட்சியா செயல்படாம காங்கிரஸ் வந்து ambedkar பெயரை வச்சு மிகப்பெரிய ஒரு அரசியல் நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கு. அதுல பெரிய ஒரு இரண்டு கட்சிக்கு மோதலே நடக்குது. பிஜேபி எம்பிக்கள் ரெண்டு பேர் வந்து rahul gandhi அவர்கள் மேல குற்றச்சாட்டை மேல தாக்கிட்டாங்க, எங்களை வந்து அசிங்கமா நடத்திட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு உள்ளாகி காங்கிரஸ் நிக்குது. முதல்ல ambedkar பத்தி அரசியல் செய்யறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் எந்த அளவுக்கு ambedkar அவர்களை வந்து மதித்தது?
இல்ல, நம்ம உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் rajya sabha ரொம்ப தெல்ல தெளிவா ambedkarக்கு எப்படி காங்கிரஸ் துரோகம் செய்துள்ளதுன்னு ரொம்ப விளக்கியிருக்காரு. முதல்ல அவர் தேர்தல் நிக்கிறதுல இருந்து தேர்தலுக்கு எதிராக காங்கிரஸ் வந்து வேட்பாளர் நிறுத்தியது, அதுக்கப்புறம் அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது, அப்புறம் ஒரு இடைத்தேர்தலில் மீண்டும் ambedkar சரி நம்ம லோக்சபால மீண்டும் நம்ம போட்டியிடலாம் நினைச்சப்போ அதுவும் தடுத்தது. அது கூட பரவாயில்ல, ambedkarுடைய மறைவுக்கு பிறகு பாரத ரத்னா எப்படி கொடுக்கப்பட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலயான்னா கிடையாது. இப்படி நிறைய விஷயங்கள் ambedkarக்கு வந்து காங்கிரஸ் வந்து எப்படி கையாண்டிருக்காங்க, எப்படி அவருக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்லக்கூடியது, அவருக்கு ஒரு பேருக்கு எப்படி எல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து களங்கம், காங்கிரஸ் கட்சியை இன்னைக்கு பகிரங்கமா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிருக்காரு உள்துறை அமைச்சர் amit shah. எப்படி ambedkarக்கு காங்கிரஸ் கட்சி எப்படி எல்லாம் துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்றது. இல்ல காங்கிரஸை சேர்ந்த ஒருத்தர் கூட வந்து அவர் சொன்ன கருத்துக்கு இல்ல அவருடைய குற்றச்சாட்டுக்கு யாரும் மறுப்பு சொல்லல பாருங்க, அதுதானே அதுல உண்மை. அப்போ நீங்க அதெல்லாம் ஒத்துக்கிறீங்க, உள்வாங்கிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். இப்போ அவர் என்ன சொல்றாரு உள்துறை அமைச்சர், ambedkar ambedkar. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல கூட பாக்குறோம், புதுசா ஒரு நடிகர் க கட்சியை தொடங்கியிருக்காரு, அவரு கூட ambedkar. சோ ambedkarன்றது ஒரு சோசியல் ஐக்கானா இருக்கும்போது அதை பாஜகவும் அதை பத்தி பேசல என்ன தவறு இருக்கு சொல்லி காங்கிரஸ் மட்டும்தான் பேச முடியுமா? தமிழ்நாட்டுல இதுக்குன்னு ஆரம்பிச்ச கட்சி, ஆனா கடைசி வரைக்கும் வந்து திமுகவோட இணக்கமாக இருப்பாங்க, எந்த ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க.
இல்ல, அவன் ambedkar பத்தி யார் வேணா பேசலாம். காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா அவரை அவமதித்து பேசாதீங்க. இப்ப ரஞ்சித் அவர்கள், நீங்க தமிழகத்துல விஜய் அவர்கள் குறிப்பிட்டீங்க, ரஞ்சித் அவர்கள் சொல்றாரு கடவுளுக்கு மேல எங்களுக்கு ambedkar அவர்கள் அப்படிங்கிறாங்க. சோ நீங்க வந்து ambedkarஐ அவமதித்து பேசாதீங்கன்னா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
இல்ல அதுதான் திரும்பவும் கேட்கிறேன், எந்த இடத்துல அவமதிக்கப்பட்டுள்ளார் ambedkarன்றது யாருமே சொல்ல மாட்டேன்றீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு
இல்ல, கடவுள் பெயரை சொல்லுங்க, உங்களுக்கு இத்தனை இத்தனை அளவுக்கு நீங்க ambedkar அவர்கள் பெயரை சொல்றீங்க இத்தனை தடவை, அதுக்கு பதில் கடவுள் பெயர் சொன்னாலும் புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஏன் அவங்க வந்து ரிசைன் பண்ண சொல்றாங்க? காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் வந்து என் மனசு புண்பட்டிருக்கு, amit shah அவர்கள் வந்து ரிசைன் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு போறாங்க.
இல்ல இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும். amit shah அவர்களே சொல்லியிருக்காரு, நான் பேசின இந்த கருத்துக்கள் வந்து இங்க வெட்டி அங்க வெட்டி அதை வந்து ஒன்று சேர்த்து ஒரு மாதிரி ஒரு ஃபால்ஸ் வீடியோ வந்து ப்ரொபகண்டா பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் அப்படின்னு அவர் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா எக்ஸ் வலைதளத்தினுடைய நிர்வாகிகள் கூட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல அஹ், நிர்வாகிகளுக்கு தலைவர்களுக்கு வந்து ஒரு சம்மன் கூட அமைச்சிருக்காங்க. ஏன் அப்படி நீங்க வந்து ஒரு தவறான மிஸ்லீடிங்காக ஒரு பதிவு செய்யறீங்க அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து தெளிவா இருக்காருங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்க எவ்வளவு தடவை ambedkar ambedkar நீங்க சொன்னாலும் கூட வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அவருக்கு அப்படின்றத கேள்வி அவர் முன்வைக்கிறாரு. இல்ல என்ன இருக்கு, நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இப்ப நான் தான் சொல்றேன், பாஜக ஆட்சி அமைந்த பிறகு இப்போ நவம்பர் இருபத்தி ஆறு நேஷனல் கான்ஸ்டிடியூஷன் டே, அரசியல் சாசன திவசம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் சாசன நாள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இது வந்து யாரை வந்து நமக்கு நிறைவு கூறுறாங்க சொல்லுங்க? ambedkar தான். இந்த கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னா நமக்கு வந்து ambedkar, சட்டமேதை ambedkar தான் நமக்கு வந்து ஞாபகத்தை வரும். அவர் தான் வந்து நினைவூட்டுறதுக்காக இந்த தினத்தை கொண்டாடுறது மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க ஏதாவது பண்ணீங்களா? இல்ல அம்பேத்கருடைய இப்போ பஞ்ச தீர்த் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரு வைத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இல்ல குறிப்பா சொல்லணும்னா அவருடைய அந்த லண்டன்ல அவர் இருந்த வீடை வந்து கையகப்படுத்தி அதை ஒரு நினைவகமா ஆக்கியது. இல்ல பாம்பேல அவருடைய ஆஹ் இறுதி சடங்கு நடந்த இடத்த வந்து அது ஒரு பெரிய ஒரு ஒரு நினைவிடமாக மாத்தியது. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் அது. இன்னைக்கு ஆஹ் சொல்ல போனா ஓபிசி கமிஷன்றதுக்கு வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் அந்தஸ்தே வாங்கி கொடுத்தது, அதை வந்து அங்கீகரித்ததே வந்து மோடி அரசு தானே. சோ நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ சமீபத்துல பார்த்தோம், இந்த பிசிஆர் ஆக்டுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அதை மாத்தி பாராளுமன்றத்துல மீண்டும் பழைய நிலைமை இருக்க வேண்டும் பிசிஆர் ஆக்டுக்கு அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்துல அதுக்கு ஒரு மசோதா தாக்கல் செய்து உடனடியா பண்ணிருக்காங்க மோடி அரசு. சோ எவ்வளவு விஷயம் பண்ணி இது மாதிரி லிஸ்ட் போட்டுட்டே போலாங்க. எங்க ரொம்ப சிம்பிள்ங்க. இப்போ கேந்திர வித்யாலயா ஸ்கூல் இருக்கிறது இந்தியா முழுக்க, அதுல ஓபிசிக்களோட கோட்டா வந்து இருபத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. இவங்க இப்போ சொன்னாங்கன்னா அது சம்பந்தமா பேசுறதுக்கு பாஜக தரப்புல இருந்து நிறைய பட்டியல்கள் இருக்கும். பட் நமக்கு ஊடகங்கள் வாயிலாக நமக்கு தெரிய
இல்லையே, ஆனா காங்கிரஸ் நீங்க சொல்றீங்க பிஜேபி இவ்வளவு பண்ணிருக்குன்னு, எக்ஸ்ட்ரா பீம் ஆப் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அவரோட பேர்ல தான் ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் தந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அதுல இருந்தே பார்த்திருப்போம், காங்கிரஸ் வந்து கையில எடுக்கிறது என்னன்னா கான்ஸ்டிடியூஷன். அவர் புக்கே கையில வச்சிட்டு இருக்காரு. எங்க போனாலும் rahul gandhi வந்து தனது கையில வந்து கான்ஸ்டிடியூஷன் புக்கை கையில வச்சுக்கிட்டே இருக்காரு. சோ ambedkar அவர்கள் கான்ஸ்டிடியூஷன், இந்த இரண்டுத்தையும் இந்த வர நடந்து முடிந்த இருபத்தி நாலுல இருந்து தேர்தல்ல இருந்து அவங்க கையில எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன் ambedkar பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க காங்கிரஸ்?
இப்போ இந்த கான்ஸ்டிடியூஷன் அப்படின்ற புஸ்தகத்தை பத்தி நீங்க சொல்லும் போது, இப்ப சமீபத்துல மகாராஷ்டிரா தேர்தல்ல ஒரு சம்பவம் நடந்தது பார்த்தோம். வந்தவங்க எல்லாருக்கும் கான்ஸ்டிடியூஷன் புஸ்தகம் கொடுத்தாங்க காங்கிரஸ் கட்சின்னு பார்த்தோம். கடைசியில அந்த உள்ள திறந்து பார்த்தா வெறும் வெத்து பேப்பரா இருந்தது. இதுதான் காங்கிரஸுடைய மதிப்பு. கான்ஸ்டிடியூஷன் புஸ்தகத்து மேல அவங்க வைக்கக்கூடிய மதிப்பு இப்படிதான் இருக்கு. இது ஒரு நீங்க நீயே சொல்ற மாதிரி கருத்து, இது வந்து அதுக்குள்ள போய் ஒரு ஒரு முகமூடி தேவைப்படுகிறது. இப்போ வந்து கான்ஸ்டிடியூஷன் ambedkar அப்படின்னு சொல்லி போறாங்க. பட் அவங்க மேக்சிமம் ambedkar இயற்றிய இந்த அரசியல் சாசனத்தை வந்து எவ்வளோ தவறாக பயன்படுத்திய கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான். ஏன்னா எமர்ஜென்சின்ற அவர் வந்து அந்த அரசியல் சாசனத்தை அவர் எழுதியிருக்காரு. பட் எதுக்காக எழுதியிருக்காரு? ஒரு சில காரணங்களுக்காக அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா தன்னிச்சையாக அந்த முடிவு எடுத்து அந்த எமர்ஜென்சி எப்படி அறிவிச்சாங்கன்றதை நம்ம பார்க்கணும். பல மாநில அரசுகளை வந்து டிஸ்மிஸ் செய்ததை பார்த்தோம். இந்தியாவிலேயே முதல் முறையாக காங்கிரஸ் அல்லாத மாநில ஆட்சியாக இருந்த கேரளாவை டிஸ்மிஸ் பண்றாங்க, கம்யூனிஸ்ட் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றாங்க. எப்படி அரசியல் சாசன பிரிவு பயன்படுத்தி. ஸோ அவ்வளோ தூரம் மேக்சிமம் தவறாக பயன்படுத்தி விட்டு இப்போ அவங்களுக்கு தேவைப்படுகிறது. நீங்க இப்போ இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு விஷயம் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கபில் சிபல் அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல என்சிஆர்டி புக்ல ambedkar ஐ பத்தி தவறா இருந்தது, அதுக்கு அவர் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாரு அப்படின்றாங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தே அந்த புஸ்தகத்துல இருந்திருக்கிறது, யாரும் அதை கவனிக்கல. ஒரு திருமாவளவன் ஒரு நாள் திடீர்னு பாராளுமன்றத்துல கேட்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாகி கபில் சிபல் மன்னிப்பு கேட்டான்னு இப்போ ஆஹ் இப்போ வைரலா போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். ஆனா இது எல்லாத்துக்கும் உச்சமாக, அதாவது முக்கியமா சொல்ல வேண்டும் அப்படின்னா வந்து இது வரைக்கும் நிறைய பேர் அதை கடந்து வந்துட்டாங்க, இல்ல மறந்துருப்பாங்க. என்னன்னு பார்த்தோம்னா காங்கிரஸுடைய மவுத் பீஸாக இருக்கக்கூடிய நேஷனல் ஹெரால்ட் அப்படின்ற பத்திரிகையில சொல்ல போனா என் கையில அந்த இது இருக்கிறது. செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ambedkar ஐ பத்தி ரொம்ப ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டு இருக்காங்க. இதுக்கு காங்கிரஸ் இது வரைக்கும் ஏதாவது மன்னிப்பு கேட்டிருக்காங்களா, இல்ல இது காங்கிரஸுக்கே தெரியுமான்றது தெரியல. rahul gandhi போன்ற அந்த கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகள் இல்ல அதுக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கு நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையில இந்த மாதிரி ambedkar ஐ பத்தி கேலி சித்திரம் வந்திருக்கிறது, அதுக்கு ஏதாவது இது வரைக்கும் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா காங்கிரஸ் அப்படின்றது தெரியல.
என்ன மாதிரி கேலி சித்திரம் அதை கொஞ்சம் காமிக்க முடியுமா? நம் மக்களுக்காக காமிக்க முடியுமா?
அது
அந்த கேலி சித்திரம் என்ன மாதிரியான கேலி சித்திரம்?
அதாவது வந்து இரண்டு இருக்கிறது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது ambedkar வந்து கான்ஸ்டியூஷனை எடுத்துட்டு அவர் வந்து மருத்துவர் போல வர மாதிரி வராரு. வரும்போது ambedkar முகத்துல வந்து ஓங்கி குத்துறா மாதிரி இருக்கிறது. இது ஒரு கேலி சித்திரம். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த ஹிந்து லா ஆக்ட் அதை வந்து இயற்றிய பிறகு வந்து பல பெண்கள் வந்து எனக்கு வரதட்சணை கொடுங்க, இல்லை என்ன டைவர்ஸ் பண்ணுங்க, எனக்கு வந்து இது கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது மரத்து மேல இருந்து ambedkar மேலேருந்து அந்த ஹிந்து லா ஆக்டை வச்சுன்னு மேலேருந்து பாக்குற மாதிரி ஒரு வந்திருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இதை வந்து இந்த நேஷனல் ஹெரால்ட்ல இந்த சித்திரத்தை வரைந்தவர்கள்
இது இரண்டுமே நேஷனல் ஹெரால்ட்ல தான் பண்ணிருக்காங்க.
வந்திருக்கிறது வந்திருக்காங்க
இந்த இரண்டு கேலி சித்திரமும் நேஷனல் ஹெரால்ட்ல தான்.
நேஷனல் ஹெரால்ட்ல தான் இருக்கு. இல்ல என்ன பார்த்தோம்னா, இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, அந்த நேஷனல் ஹெரால்ட்ல அந்த வரைந்தவர் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், அவர் பேர் வந்து சங்கர் பிள்ளை அப்படின்றவர். அந்த சங்கர் பிள்ளை கிட்ட கூட நேரு சொல்லியிருக்காரா, இந்த மாதிரி என்ன கூட விட்டு வைக்க மாட்டியாப்பா அப்படின்னு சொல்லி அந்த கேலி சித்திரத்துல அவரும் சொல்லியிருக்காரு. அவரு சங்கர் வீக்லி அப்படின்னு சொல்லி அவர் அந்த கால காலகட்டத்துல அவர் ஒரு ஒரு மேகசின் வெளியிடுறாரு. அதுல பல இடத்துல ambedkarஉடைய கேலி சித்திரங்கள் வந்திருக்கிறது. ஆனா அந்த சங்கர் பிள்ளைக்கு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பத்ம பூஷன், பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் வரைக்கும் நீங்க கொடுத்துருக்கீங்க. அது எப்படி சார் உங்களால முடியும் சொல்லுங்க? இவ்வளோ நீங்க பேசுறீங்க, ambedkar வந்து மோடியோ அமித்ஷாவோ வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயத்த பேசியிருக்காங்கன்னு சொல்லி நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, இப்படி ambedkar பத்தி ஒரு தவறான கேலி சித்திரம் வரைந்தவருக்கு நீங்க நாட்டின் உயரிய விருதான பத்ம விபூஷன் வரைக்கும் கொடுத்துருக்கீங்களே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அந்த கொடுத்த அவார்டை உங்களால திரும்பி வாங்க முடியுமா? இன்னொரு விஷயம், ambedkar பத்தி பேசும்போது காங்கிரஸ் எல்லாம் பேசுறாங்க. அதாவது ambedkar வந்து எவ்வளவு கீழ்த்தனமாக அந்த காலகட்டத்துல கார்ட்டூன், அதாவது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கார்ட்டூனா போட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஸ்தகமே வெளியே வந்திருக்கு. The Ambedkar cartoons nineteen thirty two to nineteen fifty six அப்படின்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதுல ambedkar வந்து எப்படிலாம் அந்த கால கட்டத்துல வந்து எப்படிலாம் கேலியாக பேசியிருக்காங்கன்றது இருக்குது. இவங்க எல்லார் மேலேயும் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா காங்கிரஸ் ஆட்சி கட்டத்துல? இதுதான் இப்ப அடிப்படையான கேள்வி. ஏன் இந்த போலி முகமூடி காங்கிரஸுக்கு
இல்ல அது வெற்றி பெறனால அவங்க கையில எடுத்துக்கிறாங்களோ? இப்ப இந்த கான்ஸ்டிடியூஷனை மாத்திடுவாங்கன்னு சொன்னனால ஐம்பத்தி ரெண்டுல இருந்த காங்கிரஸ் தொண்ணூத்தி ஒன்பது வந்துருச்சு. சோ இதை நம்ம கண்டினியூ பண்ணா அடுத்த நம்ம ஆளும் கட்சி ஆயிடலாம் அப்படிங்கறனால இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களா காங்கிரஸ்?
தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த தொடர்ந்து பண்ண ரெண்டு மாநில தேர்தலில் பார்த்தா ஹரியானால வந்து அவங்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்புன்னே இருந்த இடத்துல வந்து எப்படி அந்த வெற்றி வாய்ப்பு போச்சுன்றது காங்கிரஸ் நிச்சயமா ஆலோசிக்க வேண்டும். ஏன்னா ஹரியானாலாம் நம்ம பார்த்திருக்கோம் வந்து பழங்குடியின மக்கள், ஆஹ் ஓபிசி மக்களா இருக்கக்கூடியவங்க அந்த இடத்துல அவங்களுடைய வாக்கு எப்படி அவங்களால வந்து வாக்கு சேகரிக்க முடிஞ்சுதா? இல்ல மகாராஷ்டிராவில் எடுத்துங்க, நீங்க எவ்வளவு பெரிய கூட்டணி அமைத்தாங்க. நீங்க இது சொல்ல போனா வந்து ஆஹ் ambedkar வழி வந்த அந்த பேரன் கூட வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஆதரவுன்னு கூட சொன்னாங்க. மக்கள் தெளிவா இருக்காங்க. ambedkarன்றது நாட்டின் பொது சொத்து, அவர் யார் வேணா கொண்டாடலாம். நாங்க கொண்டாடுவோம், நீங்க கொண்டாடக்கூடாதுன்றதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லுங்க. இல்ல ஒருத்தர் மனம் திருந்தி நாங்க வந்து ambedkar வழியை நாங்க ஃபாலோ பண்றோம், இல்ல நாங்க ambedkarஐயும் நாங்க வந்து உள்ளடக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இதுல என்ன தவறு இருக்கு?
அடுத்தது நம்ம தமிழகம் எந்த அளவுக்கு அங்க பாராளுமன்றத்துல எதிர்த்து வந்து காங்கிரஸ் குழு கொடுத்தோம், அதுக்கு உறுதுணையா அங்க வந்து விசிகா, திமுக எம்பிக்கள் இங்க தமிழகத்துல பார்த்திருப்போம். துணை விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் துணை முதலமைச்சரா இருக்கிற உதயநிதி அவர்கள், அப்புறம் முதலமைச்சரா இருக்க திரு ஸ்டாலின் அவர்கள் எல்லாருமே அவங்களும் இதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ambedkarஓட ஒரு முக்கியமான ஒரு கோட்பாடு அப்படின்னு சொல்லி ambedkar சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்துல வந்து சமூக நீதி ஒண்ணு. திமுகவும் அதை தான் கடைபிடிக்கிறாங்க. கரெக்டா கார்த்தி? அப்போ இந்தியா முழுக்க நவோதயா கல்வி,
ஆமா, அவங்க கொள்கையை அதை தான் கடைபிடிக்கிறாங்க.
நவோதயா ஸ்கூல்ஸ், நவோதயா பள்ளிகள் அப்படின்னு சொல்லி நேருவால் ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்காக ஆரம்பிச்சாங்க? எந்த மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது நவோதயா பள்ளி?
பிற்படுத்த மக்களுக்காக,
தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தான். அதுவும் வந்து நகர்ப்புறம் இல்ல, கிராமப்புற மாணவ மாணவிகள் சேர வேண்டும் அப்படின்றதுக்காக, அதாவது வந்து இருப்பிடம் கொடுத்து படிக்கிறதுக்கு ஒரு ஒரு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரு அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது.
கிராமப்புறத்தில் நாங்க ஹிந்தியும் சொல்லி தரனாலதான் தமிழகம் எதிர்க்கிறாங்க. அதை ஹிந்தி திணிக்கப்படுறதுனாலதான் நாங்க எதிர்க்கிறோம், மத்தபடி எங்களுக்கு எதுவும் இல்லைங்க.
சமூக நீதி நீங்க வந்து பறிக்கலையா? நீங்க என்னங்க ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் படிக்க போறாங்க அந்த பள்ளியில, விருப்பம் உள்ளவர்கள் படிக்க போறாங்க. நீங்க எப்படி அவங்களுடைய விருப்பத்தை மேல தாக்க தாக்குதல் செய்ய முடியும்? உங்களுக்கு யார் அந்த சட்டத்தை கொடுத்தது? உங்களுக்கு யார் அந்த அங்கீகாரம் கொடுத்தது நீங்க வந்து உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு? மாணவர்களுக்கு போய் சேர வேண்டியதுங்க. ஏன் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் ஹிந்தி படிக்க கூடாதா? நீங்க நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள் மட்டும்தான் மாணவர்கள் மாணவிகள் வந்து ஹிந்தி படிக்கணுமா? நவோதயா பள்ளிகள்லாம் வந்து தமிழ்நாட்டுல நீங்க வரவிடாம தடுத்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சிகள் தான். சமூக நீதியை அப்படியே சீர்குலைக்க வைத்து விட்டாங்க. அதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் மாணவர்கள் வந்து ஹிந்தி தெரிந்து வந்து என்ன கேள்வி கேட்டா என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆக போகுதா? தமிழ்நாடுக்கு தானே பேச போறாங்க, அதே நீங்க தடுக்கிறீங்க? இல்ல ஒரு மாதிரி பள்ளி தமிழ்நாட்டுல அலோவ் பண்ணுங்க, மாதிரி பள்ளி நவோதயா பள்ளியை. இப்ப நீங்க சமூக நீதி பத்தி பேசுறீங்க திமுக, யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப விளையாட்டா இருந்தது பார்க்கும்போது, விசித்திரமும் இருந்தது. திமுக சார்பா நேத்திக்கு மாநிலம் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்தினதை நம்ம பார்த்தோம். அதுல ஒரு கிளிப்பிங் வந்தது, கலைஞர் செய்திகள்ல வந்த கிளிப்பிங் தான். அதுல திருவள்ளூர் மாவட்டத்திலயோ எங்கேயோ அந்த அந்த பகுதியில வந்து திமுக நிர்வாகிகள்லாம் ambedkar சிலையை சுத்தி போராட்டம் பண்றாங்க. சார், ambedkar வந்து நீங்க எப்படி வச்சிருக்கீங்க தெரியுமா? சிலையா இல்ல, சிலைக்கு மேல ஒரு கூண்டு போட்டு அடைச்சிருக்கீங்க சார். ambedkar வந்து ஒரு ஃப்ரீ பேர்டு. எதுக்கு ambedkar சிலைக்கு இவ்வளவு பாதுகாப்பு தமிழ்நாட்டுல? அப்ப உங்ககிட்ட சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஒரு கூண்டுக்குள்ள ambedkar சிலையை வைத்துட்டு நீங்க போராட்டம் பண்றீங்க. இதுதான் நீங்க சொல்லக்கூடிய சமூக நீதியா? இதான் நீங்க செய்யக்கூடிய ஆட்சியா அது? நீங்க இந்தியா முழுக்க எவ்வளவு இடத்துல ambedkarஉடைய சிலைகள் வந்து ஃப்ரீயா இருக்கு?
இது எங்க போய் முடிய போகுது? இறுதியான கேள்வியா, இது எங்க போய் முடிய போகுது? பாஜக இதை எப்படி கையாளுறாங்க? பாராளுமன்ற செஷன் நடக்குமா நடக்காதா? இல்ல இதை இந்த போராட்டம் எப்படி இந்த பெகாசஸ் அது மாதிரி அதானி ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி இந்த இதுவும் வந்து மக்கள் வரி பணம் வீணாதான் போக போதா?
அதாவது கார்த்தியில நீ சொல்லும் போதே முக்கியமான ரெண்டு மூணு இதை சொன்னீங்க, இன்சிடென்ட் சொன்னீங்க. ஒவ்வொரு முறையும் பாராளுமன்றம் தூங்குவதற்கு முன்னே ஏதாவது ஒரு வகையில காங்கிரஸோ எதிர்கட்சிகளோ ஒரு டிஸ்டார்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, அதை அந்த திசை திருப்ப ட்ரை பண்றாங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பெகாசஸ் உடைய ஏதோ ஒரு வெளிநாட்டு பத்திரிகையில வந்த செய்தி வச்சு பாராளுமன்றத்தை முடக்குறாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு ஹைடன்பர்க் அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்ததுக்கு அதுக்கு பாராளுமன்றத்தை முடக்குறாங்க. அதே மாதிரி அந்த விவசாய சட்ட போராட்டத்துக்கு ஏதோ ஒரு இது வந்ததுன்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறாங்க. ஸோ அப்படி தொடர்ந்து பல விஷயங்கள் ஆஹ் வந்து அதாவது பாராளுமன்றம் துவங்குறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இல்லை ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதை வந்து ஏதோ ஒரு பிரச்சனையாக்கி பாராளுமன்றம் முடக்கிறத எதிர்கட்சிகள் இப்போ வாடிக்கையாக வைத்திருக்கிறத பாக்கணும். இதுதான் நமக்கு வந்து ஒரு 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 சந்தேகத்தை நமக்கு கிளப்புது. எப்பெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் பேச போறாங்களோ அப்பெல்லாம் எதிர்கட்சிகள் இந்த மாதிரி, அதாவது இந்தியாவில வரக்கூடிய செய்திகள்ல ஏதோ வெளிநாட்டு ஊடகத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளை மைய பிரச்சனையாக மாத்தி அதுல பாராளுமன்றத்தை முடக்கிறத பாக்குறோம். அதனால இல்ல முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி மக்கள் பணம் தான் இது, மக்களுடைய வரி பணம் தான். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருந்து இத்தனை எம்பிக்கள் வந்து போயிட்டு பாராளுமன்றத்துல அட்டன் பண்ணிட்டு திரும்ப வராங்கன்னா, திங்கக்கிழமை போயிட்டு வெள்ளிக்கிழமை வராங்க, இல்ல சில பேர் இருக்காங்கன்னா அந்த அத்தனை பேருடைய அந்த விமான செலவு எல்லாம் வந்து மக்களுடைய வரி பணம் தானே. அங்க வெறுமனை போறாங்க, அங்க போய் தர்ணா பண்ணிட்டு இங்க வராங்க. இதுல வந்து ஆக்கப்பூர்வமான விஷயமே ஒண்ணும் இல்லை. இது வந்து காங்கிரஸும் இதுல இருந்து வெளியில வந்து என்ன பண்ண முடியும் மக்களுக்கு, நம்ம என்ன மக்களுக்கு இனி மக்கள் சார்பாக பேசினாதான் அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு காங்கிரஸ்க்கு வந்து அட்லீஸ்ட் இன்னும் வரக்கூடிய மாநில தேர்தலில் காங்கிரஸுடைய ஓட்டு எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல தொடர்ந்து இதே நிலைமையை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க ரொம்ப கஷ்டம் தான் காங்கிரஸ்க்கு. பட் பிஜேபியும் அவங்களால முடிந்த அளவுக்கு வந்து இறங்கி வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி அழைத்தாலுமே கூட வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி காங்கிரஸ் வரது இல்லை, எதிர்கட்சிகள் வரது இல்லைன்னு நம்ம பாக்குறோம். இது ஒரு டெட்லாக் சுச்சுவேஷன் தான் இப்போதைக்கு இருக்க போகுது. அடுத்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் சுமூகமாக நடக்குமான்றதை நம்ம எதிர்பார்ப்போம்.
நிச்சயமா ஆஹ் மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, யாரு ஆக்கப்பூர்வமா பண்றாங்க, யார் அரசியல் பண்றாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.